Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான ஒரு மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம். இது இன்றைக்கி ரெடி பண்ணுறதுக்கு ஒன்றரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக பட்டை வகையில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி விடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்லைஸ் இஞ்சி, அரை பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் லைட்டாக வதங்கின உடனே இருநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் சமைக்கும்போது சின்ன வெங்காயம் அதிகமாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கின உடனே க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் இதில் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வறுத்து அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மட்டனுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க மிளகாய் தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது, தேங்காய் பாலில் தான் இதை ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் இன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன். மட்டனோட குவான்டிட்டியை பொறுத்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணுறப்ப நம்ம எண்ணெய் பெரிய அளவில் சேர்க்கவே வேண்டாம். மட்டன்லேயும் கொஞ்சம் கொழுப்பு இருக்கும். ஸோ வெந்து வரும்போது அதெல்லாமே கரெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ குயிக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரில் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வேக வைக்கலாம். வெந்த அப்புறமா குக்கரோட ப்ரெஷர் இறங்கின அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ரெடி பண்ணுறப்ப வேலைக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், மட்டனும் ரொம்ப டேஸ்டியாக வந்துடும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைக்கலாம். அப்போ மட்டனோட கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காக கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சுவையான சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர எல்லா வீடியோக்களையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.